அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
இன்னைக்கு எல்லாரும் என்ன பார்க்க போறீங்கன்னா kitchen tour video தான் பார்க்க போறீங்க. ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருக்கேன். அங்கே இருக்கு ஹால், குட்டி ஹால் எல்லாமே 2 ஹால் இருக்கு. இப்போ பொதுவாகவே வந்து கிச்சன் வந்து பெருசு தான் எங்கள் வீட்டில். இருந்தாலுமே நான் என்ன பண்ணிட்டோன்னா, இந்த கிச்சன் பக்கத்துலேயே வந்து டைனிங் ஹால் இருக்கு. அதனால அதையும் சேர்த்து வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால அதுலேருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் டைனிங் ஹாலுக்குள்ள நுழையிற இடம். இந்த டைனிங் ஹாலில் வந்து ஒரு சோபா போட்டிருக்கோம். இதில் தான் நான் உட்காந்து காய்கறி நறுக்கிறது, எதாவது நறுக்கிறது. இந்த சின்ன டீப்பா இருக்கும், அதில் உட்காந்து எல்லா வேலையும் பார்ப்பேன். நான் உட்காந்துட்டே தான் பார்க்க முடியும். இதில் எக்ஸ்ட்ரா யாராவது ஆள் வந்தால் உட்கார்றதுக்கு. இது வந்து ரூமு, அங்கிட்டும் ரூம் இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜு. இதில் வந்து மளிகை சாமான், காய்கறி அது மட்டும் வச்சுருக்கோம் இந்த ஃப்ரிட்ஜில். இது வந்து வாஷிங் மிஷினு, அது வந்து பாத்திரம் விளக்குற மிஷின். இது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் வாஷிங் மிஷின் வீடியோ வந்து நான் போட்டதில்லை. இது பாத்திரம் விளக்குற மிஷின். பாத்திரம் விளக்கி முடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு பொதுவாகவே இந்த நோம்பு டைம்னால ஃபஜ்ர்லேயே ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த டைம்லேயே மயனும் மருமகனும் பாத்திரத்தை போட்டுருவாங்க. பாருங்க, இப்படிதான் இருக்கு உள்ள பாத்திரம். ஃபுல்லாக அடுக்கணும். ஃபுல்லாக அடுக்குனாதான் நமக்கு இதில் வந்து கரண்ட் பில்லும் மிச்சம், மற்றதும் லாபம். ஆனால் நேக்காக அடுக்கணும் எல்லாத்தையும். அப்போதான் எல்லாமே விளக்கி பத்திரமா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இங்க பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு நேக்கா அடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இது என் மயனுக்கு தான் அடுக்க வரும், எனக்குலாம் அடுக்க தெரியாது. அவர் தான் இதை நீட்டாக அடுக்கிற இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுறது தான். இவ்வளோ பெரிய கோலை உள்ள பார்த்தீங்களா, கிளியராக இருக்கா? அதே மாதிரி இங்கே பெரிய பாத்திரம், பிளேட்டு எல்லாமே வச்சுருக்கோம். பிளேட் பாருங்க எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு பேருக்கு ஒரு கழுவு கழுவி தான் வைப்பாங்க.
இப்போ இதுதான் ஃபுல்லாக அப்படியே டைனிங் ஹாலு பார்த்துக்கிட்டீங்கல்ல. டைனிங் ஹால் வந்து விருந்தாளிக வந்தால் சாப்பிட்ற இடம். நாங்கள் வந்து பொதுவாக சாப்பிட்றதில்ல. இதுதான் கிச்சனோட வாசல். இது டைனிங் ஹாலில் வந்து எடுத்தோடனே வாஷ் பேசன் இருக்குது. ஆனால் வாஷ் பேசன் நீட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க. பகலில் ஏன்னா சமையல் பண்ணாட்டி நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு சாயந்தரம் தானே சமையல், நோம்பு டைம்னால. அதனால் இங்கே வந்து நாங்கள் இந்த ப்ரஷ்ஷு இதெல்லாம் வைக்கிற இது கீழே வந்து லிக்விட் எல்லாம் கீழே வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து பியூரிட், அந்த வாஷ் பேசன் மேலேயே இந்த பியூரிட் மிஷின் இருக்குது. இங்கே உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கேன். இது பெரிய ஜன்னல், ரொம்ப பெரிய ஜன்னல். அது கிட்டத்தட்ட அதான் ரொம்ப எத்தனை அடின்னு எனக்கு சொல்ல தெரியல. எப்படியும் 5 அடி 6 அடிக்கு மேலே இருக்கும். அதுலேயே அப்படியே மாமரம் இருக்கு. இந்த ஜன்னல் ஒட்டின மாதிரியே மாமரம். எவ்வளோ மாங்காய் இருக்கு பாருங்களேன். இது வீடியோவில் உங்களுக்கு கம்மியாக தெரியுது, ஆனால் செம்ம மாங்காய் தொங்குது. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே தொங்கும் போல அவ்வளோ மாங்காய் இருக்குது. மாங்காய் மரம் ஃபுல்லாகவே மாங்காய் தான். பக்கத்து வீட்டில் இருக்கு உள்ளது. இது அடுப்பு. இது ஒரு மேடை தான் இருக்கு, அதனால நாங்களே ஒரு மேடை ரெடி பண்ணோம். இது வந்து மிக்சி. இது நீங்கள் நார்மலாக என்னோட சமையலில் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் பருப்புகள் எல்லாமே கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு வச்சுருப்பேன். இது எல்லாமே அதுதான். இதெல்லாம் பொடிங்க. இதெல்லாம் கொஞ்சம் சின்னதில் வேற இது எல்லா பொடிகளுமே இருக்கும். மிளகு சீரக பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெந்தயம், அப்புறம் பிரியாணி பொடி, அதுக்கப்புறம் கறி மசால் பொடி. இங்கே கீழே எல்லாமே இருக்கும். சீரகம், கடுகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாமே இதில் இருக்கும். தர போட்டிருக்கோம். இது வந்து அலமாரி தான். இது வந்து மேலே வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற காலி டப்பாக்கள்லாம் வச்சுருக்கோம். இங்கேயும் மளிகை பொருட்கள்லாம் இருக்குது. ஃப்ரிட்ஜ்லேயே நிறைய, அதாவது நிறைய மளிகை, நிறைய பொடிங்கள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். இந்த இது பாக்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இது டீ, காஃபி, சுகர் இந்த பொடி போட்டு வச்சுருக்கிறது. இது வந்து கல்லுப்பு ஜாடி. இது வந்து தூளுப்பு ஜாடி. இதில் வந்து புளி போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் கத்தி. அதுக்கப்புறம் அது வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் வந்துட்டு இதில் வந்து நெய் இருக்குது. இது வந்து தோசைக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரை பண்ணுறது, கத்தி எல்லாமே ஐட்டம் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் மளிகை ஜாமான் தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கெட்டுங்க இதில் இருக்குது. இந்த கீழே உள்ள டப்பாக்கள்லையும் மளிகை ஜாமான் தான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து மேலே குக்கருங்க, குக்கர் ஐட்டம் ஃபுல்லாக மேலே இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இதில் வந்து சின்ன சின்ன இதுகளை பாத்திரங்களை போட்டு வச்சுருக்கோம். இது ஃபுல்லாகவே தட்டு அடுக்கி வச்சுருக்கோம். இதில் வந்து ஸ்பூனு, இதில் டம்ளர் அடுக்கியிருக்கு, இதில் குட்டி தட்டுங்க அடுக்கியிருக்கு, இதில் குட்டி கிண்ணங்கள் அடுக்கியிருக்கு. அது கீழே சட்டிங்க, நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களும் இருக்குது. அதுக்கு கீழே பெரிய சட்டிங்க எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று அடுக்கி வச்சுருக்கோம். ஏன்னா இதாக இருந்தால் நிறையா வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அது பக்கத்து ரேக்கில் இது பேஸ்கெட்டு, நம்ம சமையலுக்கு தேவையான பாஸ்கெட்டை இதில் இருந்து எடுத்துக்கனால இதில் மொத்தமாக இருக்கும். எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்படா எடுப்போம். மேலே தான் மிக்சி ஜாருங்கெல்லாம் இருக்குது. இதில் வந்து கரண்டிங்க, இந்த ஐட்டம்லாம் இதில் போட்டு வச்சுருக்கோம், கரண்டிங்கெல்லாம். அதுக்கப்புறம் இதுவும் வந்து மூடிங்க வைக்க, அப்புறம் சாஸ் பேனு, டீ போடுற பேனு, இதெல்லாம் வந்து இந்த கூடையில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கூடையில் வைக்கிறதுனா உங்களுக்கு இதெல்லாம் வந்து வைக்க முடியுது. சரி, அது ரொட்டி சுடுறது, இது வந்து ஆம்லேட் போடலாம். இதில் வந்து தோசையும் சுடலாம், குட்டி தோசை சுடலாம். பணியாரக்கல் எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று அடுக்கி இருக்கு. இதுலேயும் கொஞ்சம் மளிகை சாமான். இது வந்து எல்லாமே காலி காலி பாக்ஸ் எல்லாம் விளக்கி வச்சுருக்கோம். தேவையானப்ப அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. இதுவும் காலி தான், இந்த இடத்துல இதை யூஸ் பண்ணிக்குவோம். இது மேலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அடுப்பு மேடை பத்தலை, அதனால நாங்களே கட்டையில் ரெடி பண்ணோம். இது வந்து நாங்களே கட்டையில் ரெடி பண்ணது. இதுக்கு வந்து அந்த கலர் பேப்பர் வந்து லோடு வாங்கி அரைஞ்சிட்டு கலர் பேப்பர் வாங்கி அதை அப்படியே ஒட்டி விட்டுருக்கோங்க. இது வந்து ஏர் ஃப்ரையர் வச்சு சாப்பிடுவாங்க, எண்ணெய் இல்லாமல் ஆயில் இல்லாமல் சாப்பிட்றதுக்காக. இது ரைஸ் குக்கர். இது அதிகமாக என்னோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுதான் தெரியுமே உங்களுக்கு, பேப்பர் ரோலு.
அதுக்கப்புறம் பழம். இது வந்து கார்ட்போர்டு, 2 போர்டு இருக்கு என்கிட்ட. ஒன்று வந்து வெஜ்ஜுக்கு, ஒன்று நான்வெஜ்ஜுக்கு, 2 இது வச்சு நறுக்குவோம். இதில் வந்து அன்னன்னைக்கு குடிக்கிற டீ கப்புகள் மட்டும் இருக்கும். நிறையா வந்து கப்பு மங்கு ஜாமான்லாம் அங்கே ஹாலில் ஒரு பீரோவில் வச்சுருக்கேன். அது வந்து ஹால், குட்டி ஹால் ஒன்று இருக்கும், அதில் ஒரு பீரோவில் வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். அதுக்கப்புறம் இங்கே தான் வெங்காயம் கூட வச்சுருக்கேன். வெங்காயம், அப்புறம் கீழே வந்து உருளைக்கிழங்கு பூண்டு வச்சுருக்கோம். இதில் பூரா பெரிய வெங்காயம். அப்புறம் இது வந்து அரிசி ட்ரம்மு, அரிசி போட்டு வைக்கிற ட்ரம்மு. இது வந்து மாடலாக இருக்கட்டுமேனு இந்த பேப்பரை ஒட்டி இதை வந்து அழகாக ஒட்டி வச்சோம். இதுதான் ஃப்ரிட்ஜு. கிச்சன் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லியிருக்கேன். அதனால இந்த ஃப்ரிட்ஜு ரொம்ப நாளாகவே கிச்சனில் தான் வச்சுருக்கேன், 10 வருஷமாக. அதனால இது கிச்சன்லேயே போட்டாச்சு. அதான் அந்த வெளியே இருக்கு பாருங்க, அது வந்து மளிகையும் இதுவும் வைக்கிற மாதிரி வச்சிட்டனால இது கிச்சன் ஃப்ரிட்ஜு. இது அவ்வளோதாங்க என்னோட கிச்சன் முடிஞ்சது. கிச்சனில் வந்து இப்படி ஒரு பெரிய வால் கிளாக் வச்சுருக்கோம். ஏன்னா டைம் பார்த்துட்டே சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக. கண்டிப்பாக ஒரு இது இருக்கணும், தேதி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக. எனக்கு இந்த மாதிரி தேதி தான் செட் ஆகும். ஏன்னா அப்போ தான் இதில் வந்து கிழமை, அதே மாதிரி மற்ற மாதத்தோட இதுவும் பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது அதே மாதிரி நம்ம குறிப்பு எழுதவும் இது கரெக்டாக இருக்கும். அதனால நான் கிச்சனில் பொதுவாக இந்த மாதிரி தேதி தான் வச்சுருப்பேன். அவ்வளோதான் என்னோட கிச்சன் வீடியோ முடிஞ்சது. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் கிச்சன் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.